எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. இந்த ரத்து மற்றும் திருத்த மசோதா 2025இல் மசோதாவில் முன்வைக்கப்பட்டுள்ள சட்டங்கள் பெரும்பாலும் தொழிலாளர் சட்டங்களாகவும், நிதி மற்றும் வங்கி தொடர்புடைய சட்டங்களாகவும், பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிலையங்கள் தொடர்புடைய சட்டங்களாகவும் உள்ளன. ஒட்டுமொத்தமாக இவற்றை குறித்து ஒரே மசோதாவில் விவாதிப்பது என்பது பொருத்தமற்றது. இச்சட்டங்களில் தேவை தற்போதும் உள்ளது. ஆகவே இது குறித்து தனித்தனியாக விவாதம் நடத்துவது அவசியம் என்று நான் வலியுறுத்துகிறேன். ஏற்கனவே நடைமுறையில் இருந்த கிரிமினல் சட்டங்களின் பெயர்களை இந்தி மற்றும் சமஸ்கிருத மொழியில் BNS, BNSS, BSA என்று அண்மையில் மத்திய அரசு மாற்றியது. இதற்கு எதிராக போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநியம் என பெயரிடப்பட்டுள்ள அந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதலும் பெற்றன. ஒன்றிய அரசு அமல்படுத்திய 44 தொழிலாளர் சட்டங்களை மாற்றி 4 புதிய தொழிலாளர் சட்டங்களை இந்த நாடு தழுவிய போராட்டம் இன்றைக்கு எதிர்த்து நடைபெற்று வருகிறது என 10 தொழிற்சங்கங்கள் கூட்டாக அறிவித்துள்ளன. தொழிலாளர் சட்டத்தில் மிக முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தும் வகையில் கடந்த 2020ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் 4 புதிய தொழிலாளர் சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதற்கு தொழிற்சங்கங்கள் மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தது மட்டுமல்ல, நாடு தழுவிய பொது வேலைநிறுத்த போராட்டங்களை நடத்தியுள்ளன. குறிப்பாக in section 148A in subsection 2 subsection for the words registered post acknowledgement due, the words speed post with registration and proof delivery shall be substituted. The Disaster Management Act 2005 in section 13 in subsection 2 in clause 6 for the word prevention shall be substituted. Preventionum இருக்க வேண்டும், வேர்ட் ப்ரிப்பரேஷனும் இருக்க வேண்டும். ஆகவே இந்த திருத்தங்களை அவசரமாக செய்யாமல் மிக நிதானமாக விவாதிக்கப்பட்டு இந்த திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.